Hi friends, welcome to Thirumathi Tamilarasi channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னால், இந்த வீடியோவை எடுக்கிற அளவுக்கு நம்ம பேச போகிற விஷயத்தை விவரித்து பேசுகிற அளவுக்கு நம்ம ம நமக்கு வந்து மன தைரியம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த puducherry case, அதை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். எப்படி இருந்தாலும் பேசியே ஆகணும் அப்படின்றதுக்காக தான், ஒரு பெண் குழந்தைய நமக்கும் ஒரு நானும் ஒரு பெண் குழந்தைக்கு தாய் அப்படிங்கிற முறையில் கண்டிப்பாக இந்த விஷயத்தை பற்றி பேசியே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவே பண்ணுறேன். ஒரு குழந்தை ரெண்டு நாளைக்கு முன்னால், ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னால் காணாமல் போயிருச்சு அப்படின்னு நியூஸ் வந்தப்போ நம்ம எல்லாருமே இந்த குழந்தைக்காக ப்ரே பண்ணியிருப்போம், கண்டிப்பாக அந்த குழந்தை கிடச்சிடணும் அப்படின்னு. அதே சமயத்தில் நம்மளை நல நிறைய நம்மள நிறைய பேர் வேண்டிட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு விஷயம் அந்த குழந்தைக்கு நடந்திருக்க கூடாது அப்படின்னு. ஆனால் நம்ம எது நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சோமோ அதுதான் அந்த குழந்தைக்கு நடந்திருக்குது. அந்த குழந்தையோட இறுதி சடங்கும் இன்னைக்கு நடக்குது. குற்றவாளிகள் அரெஸ்ட் ஆயிட்டாங்க. நம்மள பல பேர் அந்த குழந்தைக்காக நீதி கேட்டு போராடிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கும். ஆனா என்னதான் நீதி கிடைச்சாலும் இந்த மாதிரியான குற்றங்கள் குறையுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுது அப்படின்னா, உலக தரத்துல இந்தியா தான் மூணாவது இடத்துல இருக்குது. இந்த பாலியல் குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களோட வரிசையில இந்தியா தான் பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது இடத்துல இருக்குது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் one and half lakh cases இந்த மாதிரி குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் கேசஸ் மட்டும் கிட்டத்தட்ட one and half lakh cases வந்து பெண்டிங்ல இருக்குது. So every two hours once பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை பாலியல் தொல்லைக்கு உள்ளாகிறதாவும் ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து யார்கிட்டையுமே ஆன்சர் இல்லை. கடுமையான குற்ற கடுமையான தண்டனைகள் இல்லை, அதனால தான் இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து நடந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஒருவேளை நமக்கு கூட அதுதான் தோணுது. உண்மையாகவே அரபு நாடுகளில் கொடுக்கப்படுற தன் தண்டனை மாதிரி பெண்கள் மேலே கையை வச்சா நடு ரோட்ல எல்லாருக்கும் மத்தியிலையும் தலையை வெட்டி வீசுற மாதிரியான அரபு நாடுகளில் கொடுக்கப்படுற மாதிரியான தண்டனைகள் ஒருவேளை எங்கேயும் கொடுக்கப்பட்டா ஒரு மா ஒருவேளை இந்த மாதிரியான குற்றங்கள்லாம் குறையுமோ என்னமோ தெரியல. அந்த குழந்தைய நினைக்கும் போது ஒரு பெண் குழந்தையோட தாயா நமக்கு என்னெல்லாம் தோணுது, என்னெல்லாம் நம்மளால உணர முடியுது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பெண் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு தெரியும் அதோட வழி என்ன அப்படின்னு. இப்ப எல்லா பெண் குழந்தையோட தாய்மார்களும் இதே வழியோட தான் உட்கார்ந்துட்டு இருக்கோம். அந்த காலத்துல பெண் குழந்தைகளை பெத்துக்க கூடாது அப்படின்னு நினைச்சதுக்கான ஒரு காரணம், பின் பிற்காலத்தில் நம்ம வந்து குழந்தைக்கு வரதட்சணை கொடுக்கணும், நகைநட்டு போடணும். ஸோ அதனால பெண் குழந்தையே வேணாம் அப்படின்னு வெறுத்த காலம் போய் வருங்காலத்தில் பெண் குழந்தைகளை பெற்றா அதை வந்து பாதுகாக்கணும், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நம்ம குழந்தை மாட்டிக்குமோ அப்படிங்கிற பயத்திலேயே பெண் குழந்தைகள் வேணாம் அப்படின்னு முடிவெடுத்துடணுமோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தோணிட்டு இருக்குது. அந்த குழந்தை கடைசி வரைக்கும் யோசிச்சிருக்கும்ல, நம்மளை காப்பாற்ற யாராவது, நம்ம அம்மாவோ அப்பாவோ யாராவது ஒருத்தர் நம்மளை வந்து காப்பாற்ற மாட்டாங்களா, கண்டிப்பா காப்பாத்திருப்பாங்க அப்படின்னு யோசிச்சிருக்கும்ல. ஸோ அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டேஸா தூக்கம் வரல. அவ்வளோ ஒரு பெயின் இருக்குதுங்க மனசுல, அவ்வளோ ஒரு பெயின் இருக்குது. ஸோ அது எல்லாராலையுமே இப்போ உணர முடியுது அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு puducherryயில நடந்திருக்குது, நாளைக்கு தமிழ்நாட்டில் நடக்கலாம், நாளைக்கு அதுக்கப்புறம் நம்ம ஊர்லேயே நடக்கலாம், நம்ம தெருவுலேயே நடக்கலாம், ஏங்க நம்ம வீட்டில் கூட நடக்கலாம். இதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குற்றவாளிகளுக்கு உடனடி தண்டனை, குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம குழந்தைகளை நம்ம தான் பத்திரமா பார்த்துக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவே பார்த்துக்கங்க அப்படின்னா அந்த குழந்தைக்காக நியாயம் கேட்டோ நீதி கேட்டோ இல்லை. ஏன்னா நியாயமோ நீதியோ இனிமேல் அந்த குழந்தைக்கு கிடைச்சா கூட அது என்ன நீதி, அந்த குழந்தை போயிருச்சு, நம்மளை விட்டு போயிருச்சு, அவ்வளோதான். என்ன நீதி கிடைச்சாலும் இனிமேல் அது வந்து அந்த எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ நம்ம குழந்தைகளை நம்ம பத்திரமா பாதுகாக்க, நம்ம ஊர்ல அப்படி நடக்காது, நம்ம தெருவில் அப்படி நடக்காது, நம்ம வீட்டில் அப்படி நடக்காது அப்படின்னு தயவு செய்து யாருமே நினைக்காதீங்க. பெண் குழந்தைங்க விஷயத்துல மட்டும் எல்லார் மேலேயும் சந்தேகப்படுங்க, யாரையுமே நம்பாதீங்க. இன்னைக்கு சூழ்நிலை அப்படிதான் இருக்குது. பக்கத்து வீடா இருக்கட்டும், எதிர்த்த வீடா இருக்கட்டும், சொந்த மாமாவா இருக்கட்டும், இன்னும் இந்த மாதிரியான விஷயங்களை பேசுறதுக்கு கூச்சமாக தான் இருக்கும். சொந்தங்களையே சந்தேகப்படணுமா அப்படிங்கிற மாதிரி பேசுறதுக்கு கூச்சமாக தான் இருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு சந்தேகப்பட வேண்டிய இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். ஸோ அதனால யாரையுமே நம்பி பெண் குழந்தைகளை வெளியே அனுப்பாதீங்க. பெண் குழந்தைகளை ஓடியாடி வெளியே அனுப்பி விளையாட வைக்காதீங்க, வீட்டுக்குள்ளவே இரு வச்சுக்கோங்க. பெண் குழந்தைகளை ரொம்ப பாதுகாப்போட பார்த்துக்கோங்க. பெண் குழந்தைங்க கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்து அவங்க லைஃப்பில் டெய்லி டெய்லி அவங்க அவங்க லைஃப்பில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு குட் டச் பேட் டச் சொல்லி கொடுங்க. குட் டச் பேட் டச் அப்படின்றத தாண்டி don't touch அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கொடுங்க. எந்த ஆணுமே தொட்டு பேசுறதுக்கான அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி கொடுங்க. இது மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்னா அது நம்மளால மட்டும்தான் முடியும். நம்ம குழந்தைகளை நம்ம தான் பாதுகாக்கணும்.
இந்த விஷயத்தை பற்றி என்னால் இவ்வளவு தாங்க பேச முடிஞ்சுது. ஏன்னா அந்த விஷயத்துக்கு உள்ளே போய் அந்த விஷயத்துல என்ன நடந்தது, குற்றவாளிகளோட வாக்குமூலம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் உட்காந்து பேசுகிற அளவுக்கு கண்டிப்பாக எனக்கு மன தைரியம் இல்லை. யாரோ ஒருத்தர் எங்கேயோ இருந்த நமக்கே அந்த குழந்தைய நினச்சா இவ்வளோ வேதனையாக இருக்கும்போது அந்த பெத்த தாயோட மனநிலையை நினச்சா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி இவ்வளோதான் இந்த விஷயத்தில் என்னால் பேச முடிஞ்சுது. பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், ஆண் குழந்தைகளுக்கு கூட இன்னைக்கு பா பாதுகாப்பு இல்லை. ஸோ குழந்தைகளை குழந்தைங்க விஷயத்துல எல்லார் மேலேயும் சந்தேகப்படுங்க. குழந்தைகளை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. யாரையுமே நம்பி அனுப்பி வைக்காதீங்க. யார் எது கொடுத்தாலும் குழந்தைங்க கிட்ட வாங்கி சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லி வைங்க. இன்னைக்கு லீவ் தானே, குழந்தை வெளியே போய் விளையாடிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னான், அதனால நான் அனுப்பி வச்சேன். பக்கத்து வீட்டில் விளையாடிட்டு வர்றேன்னு என் பொண்ணு சொல்லிட்டு போச்சு, ஸோ நான் அனுப்பி வச்சேன் அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து சொல்லாதீங்க. குழந்தைங்க ஓடி விளையாடலைன்னா கூட பரவாயில்ல, நம்ம வீட்டுக்குள்ளவே இருக்கட்டும், பாதுகாப்பாக இருக்கட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன்.